ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல பாலு மகேந்திராவோட ஃபர்ஸ்ட் படமான கோகிலா படத்தை கன்னடத்துல டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. இவரு தன்னோட ஆரம்ப கல்வியை புனித மிக்கேல் கல்லூரியில படிச்சாருங்க. லண்டன்ல தன்னோட இளநிலை கல்வி படிப்பை முடிச்சாரு. சமகால தமிழ் வாழ்க்கையை சித்தரிக்கும் பல படைப்புகளை உருவாக்கியவர் இவரு தாங்க. ஃபர்ஸ்ட் ஒளிப்பதிவாளராக இருந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க டைரக்டரா மாறினாரு. ஹலோ காய்ஸ், டுடே நம்ம டைரக்டர் மிஸ்டர் பாலு மகேந்திராவை பத்தி தாங்க பார்க்க போறோம். இவர் பாத்தீங்கன்னா இந்தியா திரைப்பட இயக்குனரும் ஒளிப்பதிவாளரும் ஆவாருங்க. சமகால தமிழ் வாழ்க்கையை சித்தரிக்கும் பல படைப்புகளை உருவாக்கியவர் இவரு தாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அண்ட் ஹிந்தி உள்ளிட்ட பல மொழி திரைப்படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மே இருபதாம் தேதி அன்னைக்கு இலங்கையில மட்டக்களப்பு அப்படின்ற பிளேஸ்க்கு பக்கத்துல அமிர்தகளி அப்படின்ற சிற்றூர்ல பிறந்தவர் தாங்க பாலநாதன் மகேந்திரன் அப்படின்ற பாலு மகேந்திரன். இவரோட அப்பா பாலநாதன் ஒரு சிறந்த கணித ஆசிரியர், அப்புறம் கல்லூரி அதிபர் ஆவாருங்க. இவரு தன்னோட ஆரம்ப கல்வியை புனித மிக்கேல் கல்லூரியில படிச்சாருங்க. லண்டன்ல தன்னோட இளநிலை கல்வி படிப்பை முடிச்சாரு. பூனா திரைப்பட கல்லூரியில ஒளிப்பதிவு கலை பயின்ற பாலு மகேந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தங்கப்பதக்கம் வாங்கினாருங்க. இவரோட பட்டய படிப்பு திரைப்படத்தை பார்த்து இவரை செம்மின் பட புகழ் ராமு காரியத் அவரது நெல்லு படத்துக்கு ஒளிப்பதிவு செய்ய கூப்பிட்டாருங்க. அந்த படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல சிறந்த ஒளிப்பதிவுக்கு கேரளா மாநில விருது வாங்கியிருக்காருங்க. அதை தொடர்ந்து பல மலையாள திரைப்படத்துக்கெல்லாம் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காருங்க. கே எஸ் சேது மாதவனின் சுக்கு, ஜீவிகான் மறந்து போய ஸ்ரீ சட்டக்காரி, பி என் மேனோனின் பனிமுடக்கு இதெல்லாம் முக்கியமான படங்கள் ஆகுங்க. தெலுங்குல பிரபலமான சங்கராபரணம் படத்தை ஒளிப்பதிவு செஞ்சாருங்க. ஒளிப்பதிவுல அவருக்குன்னு ஒரு புதிய பாணியை அமைச்சுக்கிட்டாரு. இயற்கை ஒளியை அதிகமா பயன்படுத்துறது இவரோட தனித்துவம் தாங்க. ஃபர்ஸ்ட் ஒளிப்பதிவாளராக இருந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க டைரக்டரா மாறினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல பாலு மகேந்திராவோட ஃபர்ஸ்ட் படமான கோகிலா படத்தை கன்னடத்துல டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. பாலு மகேந்திரா ஒளிப்பதிவு செஞ்ச ஃபர்ஸ்ட் தமிழ் படம் முள்ளும் மலரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல ரிலீஸ் ஆச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல தமிழ்ல இவரோட ஃபர்ஸ்ட் படமான அழியாத கோலங்கள் ரிலீஸ் ஆச்சுங்க. இவரு மணிரத்னம் போன்ற பல முக்கியமான டைரக்டர்ஸோட ஃபர்ஸ்ட் படங்களுக்கெல்லாம் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காருங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல டைரக்டர் ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு சென்னையில மாரடைப்பால காலமானாருங்க. இப்படிப்பட்ட ஒரு இயக்குனரோட இறப்பு சினிமா துறைக்கே பேரிழப்புன்னு தாங்க சொல்லணும்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.